பக்கத்துல இருந்து பார்க்க செம்ம சூப்பராக இருக்குல்ல. நம்ம அவ்வளோ தூரத்துல இருந்து பார்த்தோம். எல்லாமே பண்ணியிருக்காங்க. நம்ம பக்கத்துல இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும், செம்மையாக இருந்திருக்கும். சாமியை பார்க்க தான் ஒரு போராட்டம்னு பார்த்தா இன்னொரு விஷயத்துக்கும் இங்கே போராட்டம் நடக்குது. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த லட்டுக்காக. முந்திரி பருப்பு, திராட்சை, அது இதுன்னு போட்டு செம்மையாக செஞ்சுருக்காங்க. இந்த வாசனை எனக்கு அந்த வாசல்லே வந்துச்சு. லட்சம் வந்து நான் போட்டதை பார்த்தா அம்மா கியூட்மா நானும் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. சுஜன் பாரு, மூக்கு வரைக்கும் சுஜனுக்கு போட்டாங்க. என்னன்னு தெரியல, ஒரே குஷி.
ஆனா ஒண்ணு என்னன்னா,
போன வாரம் நாங்கள் சாமி கும்பிடும்போது பெரியக்காக நாமம் போட்டு நிறைய பேர் கேட்டுனே இருந்தீங்களா? அந்த நாமம் எங்களை எங்கே எடுத்துகிட்டு வந்து நிறுத்திருக்கு பார்த்தீங்களா? இந்த வாரமே நாங்கள் வந்து திருப்பதிக்கு வர மாதிரி பண்ணியிருக்கு. அவங்க வந்து ரொம்ப நாளாக சொல்லியிருந்தாங்க திருப்பதி போகணும் திருப்பதி போகணுன்னு. அப்போல்லாம் எங்களுக்கு கிடைக்கல. அவங்க நாமம் போட்ட நேரம் நாங்கள் திருப்பதியிலே நிற்கிறோம். ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? எங்கள் மாமியார் இது வரைக்கும் புரட்டாசி மாதத்தில் நான் திருப்பதிக்கு போனதே இல்லை, போனாலும் சாமியை பார்க்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. சரி உடனே பிளான் பண்ணிவிடுவோமே, இன்றைக்கி வேறு கொடை போகுதுன்னு சொன்னாங்களா, சரி அவங்க கூடவே போயிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி கிளம்பிட்டோம். அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையே இல்லை, பார்ப்போமா இல்லையான்னு சந்தேகத்தோடு இருக்காங்க. எப்படியாவது பார்க்க வச்சு ஆகணும், அவங்க ஆசைக்காக நம்ம போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் எல்லாருமே கிளம்பிட்டோம். டக்குன்னு பிளானை போடு அப்படின்ட்டு பார்க்குறோமோ இல்லையோ கற்பூரமாவது ஏற்றிட்டு வரோம், அதுக்காக தான் கிளம்பிட்டோம்.
சாமி பார்க்குறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் போயிட்டு ஏற்றுதான்.
புரட்டாசி மாதம் போகிறோம் அப்படின்னு ஒரு பிளானில் போகலாமா? அது தூரம் எங்கள் ஊரை கூட தாண்டல. ஆனால் இதுக்குள்ளே எங்களுக்கு மயக்கமாக இருந்துச்சு. அப்படியே ரெண்டு பேரும் சொங்கிட்டோம். லட்சு வந்து ஸ்டைலாக வந்துச்சு, கொண்டை கொண்டைக்கு மாறிச்சு.
அதுக்குள்ள வந்து ஒரு தாமரைப்பாக்கம் கூட்டுரோட வரல, பசிக்குது, ஸ்நாக்ஸ் வேணும்.
எனக்கு சாப்பிடாம காரில் போனால் ஒரே மயக்கம் வரும், வாமிட் வரும். அதனால
பாருங்க எல்லாரும் எப்படி பாருங்க, இப்ப எல்லாரும் கதை பேசிக்கின்னு ஜாலியாக கிளம்பிட்டோம்.
எல்லாம் பேசின்னு வராங்க. நாங்கள் நாங்கள் உஷாராக எங்களுக்கு முன்னாடிலாம் இடம் வேணாம், எங்களுக்கு பின்னாடியே கொடுத்துருக்கோம். நாங்கள் ஃப்ரீயாக எப்படி வேணாலும் இருப்போம், நாங்கள் படுத்துட்டு வருவோம்.
அதுக்கு நாங்கள் மூணு பேர்லாம் இல்லை, இதோ கோபால் இருக்கிறான்,
நாங்கள்
சுஜன் வந்து முன்னாடி போயிட்டான்.
சின்ன கோபால் முன்னாடி போயிட்டேன்.
சுஜன் முன்னாடி போயிட்டான்.
ஒரு வழியாக வீட்டில் ஏறினது அப்படியே அந்த தூக்க கலக்கத்தோடவே நாங்கள் திருப்பதி வந்து சேர்ந்துட்டோம். நம்ம சுஜன் ஸ்பைடர்மேன் ட்ரெஸ் போட்டுருக்கிறதுனால ஸ்பைடர்மேன் மாதிரி பண்ணுவான். பருப்பா சரி பார்த்தீங்களா, கோயிலுக்கு போயிட்டா. இப்போ இப்போ சுஜன் சுஜனை காணோம், இங்கே காணோம். லட்சு வந்து வரும்போது நல்லா ஸ்டைலாக ஃபாரின் பைப்பு மாதிரி பாபி கேர்ள் மாதிரி வந்தாங்க. போ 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 பக்கத்து வீட்டில் இருக்கிற பொண்ணு மாதிரி ஆயிட்டாங்க கொண்டு போட்டுக்கின்னு. அவ்வளோதான்.
கீர்த்தி வரும்.
ஆமாம், கீழ் திருப்பதியில் இருக்கும். இப்போ மேல் திருப்பதிக்கு அந்த மேலே மேலே ஏறணும், கொஞ்சம் பயமாக இருக்குது. காதை அடைச்சிக்கும், மயக்கம் வரும், வாமிட் வரும், என்ன பண்ண போகிறேன்னே தெரில. வெளியூருக்கு வந்தவங்க மாதிரி இருக்கிறாங்க பாருங்க அவங்க ஜாலியாக. இல்லை என்ன ஒரு விஷயம்னா, குரங்கு வருமா, சிறுத்தை வருமா, புலி வருமா, இதெல்லாம் நம்ம எதுவும் பண்ணிடக்கூடாது. பத்திரமா போகணும். கிளாஸ் எல்லாம் இறக்கவே கூடாது. ஏதாவது நம்மளை பார்த்துச்சுன்னா உள்ளே வந்துருமா. இப்படிலாம் எங்களை பயங்காட்டி அமைச்சிருக்கிறாங்க. அதனால வந்து கொஞ்சம் சேஃப்டியாக குழந்தைங்களோட போகணும். இதை வேறு செக் பண்ணுறன்ற பேரில் எங்கள் கிட்ட இருந்த வாட்டர் பாட்டிலெல்லாம் தூக்கி போட்டாங்களா, அது வேறு பயமாக மனசு கஷ்டமாக இருக்குது. தண்ணி வேறு தாக எடுக்கும் போல். போன வாரம் நாங்கள் சாமி கும்பிடும்போது பெரியக்காக நாமம் போட்டு நிறைய பேர் கேட்டுனே இருந்தீங்களா? அந்த நாமம் எங்களை எங்கே எடுத்துகிட்டு வந்து நிறுத்திருக்கு பார்த்தீங்களா? இந்த வாரமே நாங்கள் வந்து திருப்பதிக்கு வர மாதிரி பண்ணியிருக்கு. அவங்க வந்து ரொம்ப நாளாக சொல்லியிருந்தாங்க திருப்பதி போகணும் திருப்பதி போகணுன்னு. அப்போல்லாம் எங்களுக்கு கிடைக்கல. அவங்க நாமம் போட்ட நேரம் நாங்கள் திருப்பதியிலே நிற்கிறோம். ஜாலியாக இருக்குது எங்களுக்கு. அதனால் இப்போல்லாம் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, எந்தெந்த ஊருக்கு போகணுமோ அந்தந்த ஊரில் இருக்கிற சிம்பிளெல்லாம் அந்த அந்த சிம்பிளெல்லாம் உங்க நெத்தியில நான் போட்டு விடுவேன்.
பிளான்லாம் பண்ணக்கூடாது.
பழனிக்கு போனேன்னா முருகர் பட்டை போட்டு விடுவேன். அந்த மாதிரி வேற எங்கேயாவது போனோன்னா அது சிம்பிள் போட்டு விடுவேன். அப்படிலாம் போட்டோன்னா அடுத்த வாரமே நாங்கள் ஊருக்கு போயிடுவோம். அதே மாதிரி நம்ம பிளான் பண்ணவே இல்லை, அப்படியே வந்துட்டோம். அதனால எதையுமே பிளான் பண்ணாதீங்க. அது அது நடக்கிற ரூட்டில் விட்டிங்கன்னா நம்ம பாட்டுன்னு கரெக்டான ரூட் அதுவே போயிடும்.
இதெல்லாம் கூட மேட்ரு இல்லைங்க. இப்போ இங்கேருந்து மேல் திருப்பதி போகிற இடத்துல சாமி பார்க்கணும்னா ஃப்ரீயாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், இதை விட நூறு மடங்கு சந்தோஷம். ஆனால் ஜனம் எப்படின்னு தெரியலையே.
இங்கேயா இருக்குமா? இங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குது?
போனோடனே சாமியை பார்த்தணுமா?
இங்கேயே எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க.
இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவங்களை தாண்டி நம்ம சாமி பார்க்கணுமா?
இங்கேயே
மேலே எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு தெரில. குடோனில் போடுவாங்களா இல்லை நம்மளை வெளியவே அனுப்பிச்சிடுவாங்களான்னு தெரில. பார்க்கலாம். நம்மளுக்கு நேரம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக சாமியை பார்க்கணுன்னு இருந்தால் பார்ப்போம்.
ஸ்பைடர்மேன் பாரு.
ஐயோ ஐயோ இவன் வாலு வாலுன்னு யாருக்குமே தெரியல. சுஜன் நல்ல பையன்றாங்க, ஆனால் வாலு அத்தை இது
எதிர்பார்ப்பே இல்லை. அதுதான் எதுவுமே பிளான் பண்ணி நடத்தணும்னா நடத்த முடியாது.
பாட்டெல்லாம் குழந்தைங்களுக்கு ஒரே ஜாலியாக தான் இருக்குது. எங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்குது இந்த வெயிலில் இவங்களை கூட்டின்னு வர்றது. ஏற போகும்போது யார் யார் வந்து ஆம்லேட் போட போகிறாங்கன்னு தெரில, ஆஃப் பாயில் போட போகிறாங்கன்னு தெரில. ஒரே பயமாக இருக்குது எங்களுக்கு. எந்த கவரு? நானே நாலு கவர் பாக்கெட்டில் சொருவின்னு வந்துக்கிறேன். அதை எப்படி கொடுக்க என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் எனக்கு என்ன ஒரு அதிசயம் தெரியுமா, நான் இவ்வளோ தூரம் நான் நார்மலாகவே வந்தது கிடையாது. நடுவில் எங்கேயாவது ஒரு தடவை கொஞ்சம் பிரேக் ஆகும், ஆனால் அது இப்போ ஆகலை. இவ்வளோ தூரம் அப்படியே தள்ளின்னு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இப்போ கஷ்டமாக இருக்குது. வந்த டிரைவர் மேலே கோவிந்தா போட்டுட்டு போகணும். டிரைவர் வேறு பிஸ்கெட்டு அது இதுன்னு சாப்பிட்டே வந்துங்கிறாரு. அவரை பார்த்தே எங்களுக்கு வாந்தி வரும் போல இருக்குது. அச்சு விளாசுறாரு அவர். இதில் வேறு எங்களுக்கும் கொடுக்குறாரு, குழந்தைங்களுக்கும் கொடுக்குறாரு. என்ன வண்டி இது? இந்த படத்துல எல்லாம் வில்லனுங்க வருவாங்களா, அந்த மாதிரி வண்டியாக இருக்குது.
இங்க நாலு பேரு, இங்க ஒரு
அவங்களால முடியல. பாய் தான் ஒன்றும் இல்லை போட்டு உக்காரத்துக்கு, தரையிலே உக்காந்துட்டாங்க. எழுந்துருங்கக்கா, நல்லா பார்க்குறாங்க. இந்த சுஜன் கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்றேன். கே சுஜன், நிலா தெரிஞ்சா
டிரைவரையும் சேர்த்து பதினஞ்சா பதினாறு.
நிலா தெரிஞ்சா என்ன அர்த்தம்? உனக்கு என்ன சொல்லியிருக்கேன்?
குட் பாய்னு அர்த்தம்.
ம், யார் குட் பாய்?
குட் பாய்.
நிலா தெரிஞ்சா சுஜன் குட் பாய், நிலா தெரிலனா சுஜன் பேட் பாய். அதுவும் அது எந்த சைஸில் அங்கே பாரு, நான் கொஞ்சம் தான் இருக்குது அது. அப்போ நீ கொஞ்சம் தான் நல்ல விஷயம் பண்ணிக்கிற. மேலே பார்த்தா கண்ணு கூசுது குழந்தைக்கு.
இது மாதிரி லைட் செட்ல பார்க்க முடியுமா ஈவினிங்ல? இங்க பாரு.
இப்போ வந்து நாங்கள் ஒரு வழியாக திருப்பதிக்கு மேலே வந்துட்டோமா. இன்னைக்கு செம்ம ஸ்பெஷல்னு நினைக்கிறேன். சரியான லைட் செட்டிங்கு, ஃப்ளவரு, டெக்கரேஷன் பயங்கரமாக இருக்குது. பார்க்கவே அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குன்னா பாருங்களேன். இன்றைக்கி தான் வந்து திருப்பதிக்கு வந்ததுக்கே ஒரு ஜால் ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. பா இன்னைக்கு திருப்பதிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னைக்கு அந்த கொடை வர விசேஷத்தினால பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். என்னை சுற்றி லைட் செட்டிங்கு, அப்புறம் பெருமாளோட அந்த சிலை, அது எல்லாமே வந்து நிறைய வச்சுருக்காங்க.
என்ட்ரன்ஸ்ல பயங்கரமா இருக்கு.
என்ட்ரன்ஸ், ஆ ஆமாம், என்ட்ரன்ஸில் வந்து லைட் செட்டிங்லாம் அந்த தோரணம் மாதிரிலாம் தொங்க விட்டது வந்து வேற லெவலில் இருக்குது. நம்ம ஆளுங்க வந்து சொல்லுவோம், கூட்டத்தில் தொலைஞ்சிடாதீங்க, ஒன்றா இருங்கன்னா இவங்க கேட்கவே மாட்டாங்க. அங்கே ரெண்டு பேர் நிற்கிறாங்க, முன்னாடி ரெண்டு பேர் போயிட்டாங்க. கண்டுபிடிச்சி இப்போ நிற்க வைக்கணும் நம்ம.
ஏங்க எனக்கு எதுவுமே வேணாம். போகும்போது அங்கே மாங்காய் சுண்டல் வித்துருந்தாங்கல்ல, அதை மட்டும் ஒரே ஒரு சுண்டல் வாங்கி கொடுத்துருங்க.
கண்ணு
இவங்களுக்கு வீட்டில் பத்தாயிரம் கன்று இருந்தால் கூட ஒரு கன்று வேணும்.
அந்த கண்ணு இல்ல, பெண்ணு.
ஆ ஓ ஓகே ஓகே. ஃபுல்லாக தெலுங்கு தான். ஒக்க நிமிஷம் ஏக்க நிமிஷம்ட்டு தெலுங்கு தான் பேசுகிறாங்க. ஓகே பரவாயில்ல, ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு நல்ல விசேஷ நாளில் நம்ம எப்படியோ வரணும்னு இருக்குது, வர வந்துட்டோம். என்ன ஒரு மன கஷ்டம், சாமியை பார்க்க முடியல. தேங்க்யூப்பா. ம்
வேணுமா?
நல்ல குழந்தை, நான் பேசினே இருக்கேன், தொண்டெல்லாம் வலிக்கும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. அங்கங்கே இந்த இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா, இந்த தென்னை மரம் மாதிரி லைட் செட்டிங் பிளாஸ்டிக்கில் வச்சுட்டு லைட் பண்ண தான் வர வழியில இருந்துச்சு. நான் பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. நாங்கள் வர வழியில மான் பார்த்தோம், நாலஞ்சு மான் இருந்துச்சு. நிஜத்துல அவ்வளோ பக்கத்தில் மான் இன்னைக்கு தான் பார்த்தோம். சூப்பராக இருந்தது. நிறைய கடைங்க இருக்குது, ஏதாவது வாங்கணும் போல இருக்குது, என்ன வாங்குதுன்னு தெரியல. இவர்கிட்ட கையில காசு கொடுத்துரு, நான் ஏதாவது வாங்கிக்கிறேன்னா கொடுங்க, நீ என்ன வேணுமோ வாங்கிக்க, நான் காசு கொடுக்குறேன்றாரு. அட போப்பா, எனக்கு எதுவுமே வேணான்னு விட்டேன். சரி நம்ம போகலாமா, முன்னாடி போகலாம். இன்னும் என்னெல்லாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, என்னெல்லாம் வித்தியாசமா இருக்குன்றத போய் பார்க்க போறோம். போலாமா? வாங்க.
கையில வச்சுக்க கல்புரி.
கற்பூரம் வைக்கிறதுக்கு தான் இங்கே நிற்கிறோம். நான் வச்சாச்சு, இன்னும் இவங்க தான் வைக்கல. நீ இல்லைம்மா, அத்தை.
இது எங்க முன்னாடி எங்க போங்க? முன்னாடி கம்பி.
அங்கே போய் பெருமாளை பார்த்தாச்சு, ஆஞ்சநேயரை பார்க்க போறோம். லைன்ல தான் போயிட்டு இருக்காங்க. போலாமா? வாங்க போலாம். லட்சு வா, லட்சு போலாம். அது வந்து கொடைன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அது சாமி கிட்ட போக போதான் நம்ம அதை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளோ ஜனம் பாருங்க, எவ்வளோ கூட்டம். அது கொடை கிடையாதா? சரி ஏதோ ஒன்று. அது வந்து சாமி கிட்ட போக போகுது. நம்ம வந்து கிட்டேயே போக முடியாது, அந்த அளவுக்கு செம்ம ரஷ்ஷு. லட்சு வந்து நான் போட்டதை பார்த்தா அம்மா கியூட்மா நானும் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. சுஜன் பாரு, மூக்கு வரைக்கும் சுஜனுக்கு போட்டாங்க. என்னன்னு தெரியல, ஒரே குஷியாங்கிறாரு. போன வாட்டி திருப்பி இதுக்கு வரும்போதெல்லாம் ரொம்ப மயக்கத்துல இருந்தாங்க. சாமி வருதா? அலங்காரம் எல்லாம் பயங்கரமா வேற லெவல்ல இருந்துச்சு. சூப்பரா இல்ல? அவதாரம், பெருமாளோட அவதாரம் அது. அப்படியே வந்தீங்கன்னா அந்த அந்த நடுவுல தான் மேல இருந்து பார்க்கும்போது தெரிஞ்சுது. அங்க நிறுத்திருக்காங்க பாருங்க சாமியை. செம்ம சூப்பரா இல்ல? மார்னிங்ல இருந்து என்னென்ன ஃபங்க்ஷன் நடந்ததோ அதெல்லாம் சிசிடிவில போட்டுட்டே இருக்காங்க. சரியான ரஷ். இதுல வந்து தொலைஞ்சிட்டோம்னா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், அந்த அளவுக்கு செம கூட்டம். செகண்ட் சாட்டர்டே வேற, கொடை எடுத்துட்டு வர நாள் வேற, ரெண்டுமே ரொம்ப விசேஷமா இருக்கு.
போலடா. அம்மா
நாளைக்கு கருட சேவை. எங்களுக்கும் பார்க்கணும்னு ஆசை, எப்படி சூழ்நிலை அமையும்னு தெரியல. பார்த்துட்டு போறோமா இல்லை இன்னைக்கே கிளம்புறோமான்னு தெரியல, பார்க்கலாம்.
டிக்கெட் கிடச்சிருச்சுன்னா சாமி பார்க்க இருந்து கருட சேவையெல்லாம் பார்த்துட்டு போவோம்.
குங்கும குங்குமம்
அப்படி இல்லைன்னா இன்றைக்கே கிளம்புற மாதிரி கிளம்பிடும். ஓகேவா? அந்த குளத்துலையுமே சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கல்ல. அப்படியே வந்து அது பார்க்க பாம்பு மாதிரி, அது நடுவில் வந்து பெருமாள் இருக்க மாதிரி செம சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பார்க்கவே பயங்கர பிரைட்டாக தெரியுது. இன்னும் பக்கத்துல இருந்து பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும்ல. சரி ஓகே, இன்னைக்குன்றதுனால அப்படி இருக்கு போல, ரொம்ப கூட்டமாக. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்ததுலேருந்து இந்த நெய் வாசனை வந்துக்கினே இருக்கு. ஒரே ஒரு லட்டாவது வாங்கி கொடுங்க சாப்பிட்டுக்கிறேன்னா அதையும் தரமாட்டுறாங்க.
அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல நாங்க வந்து வாசல் படி எடுத்து வச்சோடனே நெய் வாசனம்
நெய் வாசனம் வாசனம் பயங்கரமா வந்துக்கினே இருக்குது. அது ஒரு மாதிரி நல்லா இருக்குது, சாப்பிடணும் போல இருக்குது. என்னடா எதுக்கு சிரிக்கிற? எதுக்கு எதுக்கு சிரிக்கிற? எதுக்கு சிரிக்கிறேன்னு சொல்லிட்டு போ.
ரோச நைஸா எடுக்கிறதுக்கு ரோச அப்படியே கையை ஊத்தி அப்படியே கீழே போயிடுச்சு.
ஒண்ணுமே புரியல, அவரே சொல்லிட்டு அவரே சிரிக்கிறாரு.
இதெல்லாம் ஒரு காமெடி இல்ல. என்ன இந்த மூணு என்ன?
சரிங்க வாயேன். இது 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 என்ன சாமி? இது இப்ப என்ன சாமி பார்க்க வந்திருக்கோம்?
ஈவினிங் போய் வந்தோம். பெருமாள்.
என்ன சாமி?
பெருமாள்.
என்ன சாமி பார்க்க வந்திருக்கோம்னா
பெருமாள். பெருமாள். அங்க பாரு, ஈகல் ஈகல் ஈகல்.
அது யாரு? ஆ
கோவிந்தா. கோவிந்தா.
பெருமாள் கோவிந்தா தாண்டா.
கோவிந்தா.
ஓ
கோவிந்தா.
நீ பேசிக்கினே வீடியோ எடு, ஒன்றும் கேட்காது. எல்லாம் கீழே அமைதியாக தான் இருந்தாங்க. திடீர்னு எழுந்து கோவிந்தா கோவிந்தான்னு என்னடா கத்துறாங்கன்னு பார்த்தா சாமி வெளியே வந்திருக்கு. அதை பார்த்தீங்களா, கொடை நிற்கிது. அந்த கொடை கூட தான் எல்லாரும் வந்தாங்க. அங்கே இந்த கொடை கூட தான் நம்மளும் வரணும். ரொம்ப நேரம் ட்ரை பண்ணோம், ஆனால் நடக்கவே இல்லை. சாமியை பார்க்க தான் ஒரு போராட்டம்னு பார்த்தா இன்னொரு விஷயத்துக்கும் இங்கே போராட்டம் நடக்குது. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த லட்டுக்காக. முந்திரி பருப்பு, திராட்சை, அது இதுன்னு போட்டு செம்மையாக செஞ்சுருக்காங்க. இந்த வாசனை எனக்கு அந்த வாசல்லே வந்துச்சு. கொஞ்சம் புட்டு பார்க்கலாமா? வீட்டுக்கு போய் சாப்பிட்டாலாம் டேஸ்ட் கிடையாது. கூட்டத்தோட கூட்டமா இந்த கூட்டத்துல உட்காந்து சாப்பிட்றதா? கடக்கு முடுக்குன்னு மெல்ல மெல்ல செம்மையா இருக்கு. ஆளுக்கு ஆறு ஆறு லட்டு வாங்கி வச்சுக்கிறோம். வீட்டுக்கு ஃபுல்லாக போகும்போதும் சரி, வீட்டுக்கு போயும் சரி, பத்தல பத்தலன்னு குழந்தைங்க காடெல்லாம் காமிச்சு ரெண்டு கொடுங்கன்னு கேட்டுக்கிறோம். உங்களை மாதிரி தானே எல்லாரும் போங்க அப்படின்றாங்க. அதையும் பொறுத்தாம பரவாயில்ல கொடுங்கன்னு சொல்லி வாங்கின்னு போகிற வழியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா போ. பன்னெண்டு எந்த என் ஹஸ்பண்டு எங்கள் மாமியார். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அச்சு சுஜனுக்கும் வாங்கிடுவோம். ஓகே, வந்த வேலை கற்பூரம் கும்பிட்டாச்சு, லட்டு வாங்கியாச்சு, வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அன்னதானம் கொடுக்குறாங்களா? சாப்பிட்டு போனேன். எங்கன்னு கேட்டிங்களா? முக்கியம். என்னதான் ரோடுலலாம் நம்மளுக்கு அன்னதானம் போட்டு சாப்பிட்டாலுமே இந்த மாதிரி கோவில் அன்னதானம்லாம் செம்மையா இருக்கும். மழை நாங்கள் வந்தது அந்த பெ பெருமாளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு போல. மழை தூவி ஆசீர்வாதம் பண்றாரு. சரி, நீங்க என்னதான் பார்க்கல, மழையாவது பார்த்துட்டு போங்க. பாட்டு போகுது, பாட்டு போகுது. ஒரு வழியா எப்படியும் நாங்கள் ஃப்ரெண்டு கிட்ட வந்துட்டோம். யானை பக்கத்துல இருந்து பார்க்க செம்ம சூப்பரா இருக்குல்ல. நம்ம அவ்வளோ தூரத்துல இருந்து பார்த்தோம். எல்லாமே பண்ணியிருக்காங்க. நம்ம பக்கத்துல இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும், செம்மையா இருந்திருக்கும். செம்மையா இல்ல? அங்க நின்று தமிழில் எடுத்துக்கலாமா? ஜே.